எல்லோருக்கும் வணக்கம். கதைகளும் கதாசிரியர்களும் அப்படின்ற போது ஒரு கதாசிரியரை பற்றி முதல்ல பேசலாம்னு நினைக்கிறேன். நண்பர் PKP பற்றி. எதை செய்தாலும் திட்டமிட்டு நேர்த்தியாக செய்கிற ஒரு பக்குவம் அவர்கிட்டேருந்து நிறையா விஷயங்கள் கற்றுட்டே இருக்கிறோம். ஏன்னா நானும் பாலாவும் திரைக்கதைகள் எழுதுகிற ஆர்வம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. எல்லாருமே டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. யார் இந்த சினிமா துறைக்கு வந்தாலும் ஸ்ட்ரைட்டாக டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களே தவிர கதை பற்றி அதுதான் அடிப்படை, அந்த திரைக்கதையில் வந்து ஒரு அழுத்தம் வேணுங்கிறத யாரும் யோசிக்க மாட்டாங்கிறாங்களே. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயிற்சி கொடுக்கலாமேலாம் ஒரு கட்டணம் இல்லாமல் பயிற்சியெலாம் கூட நடத்தினோம் 2-3 தடவை. அதுக்கப்புறமும் அந்த ஒரு சரியானபடியான ஒரு தொடர்ச்சியில் எல்லாம் வரவங்கெல்லாம் வந்து வந்த உடனே முதல்ல கேட்குற கேள்வி, சார் ஆனந்த் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. டேரக்டர் ஆகணும்னு தான் வராங்க. ஸோ அந்த போல் இருந்தபோது திரைத்துறையில் ஒரு குறும்படம் தயாரிக்கிறதுக்கான ஒரு கதை எழுதி கொடுங்க, ஒரு அழகாக ஒரு திரைக்கதையாக எழுதி கொடுங்க, அதுக்கு ஒரு பரிசு கொடுக்கலாம்லாம் பேசிகிட்ருக்கோம் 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 ஒரு வருஷமாக. இது வரைக்கும் அதை போட்டியாலாம் சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் தைரியமே வரல. எப்படி அதை எடுத்துகிட்டு போகணுன்றது தெரியாமலே இருந்தது. வேற இவர் வந்து ஆரம்பித்தார், நேர்த்தியாக அதை வந்து முடித்து இன்றைக்கி பரிசை கொடுத்து எல்லாருக்கும் மரியாதையும் செலுத்தி முடிச்சிட்டார். ஸோ கதைகளும் கதாசிரியர்களும் முதல்ல கதாசிரியரை பற்றி பேசிட்டேன்.
அடுத்தது டாப்பிக்கு வந்தால், கதைகளையும் கதாசிரியரும் ரொம்ப பிரித்து பார்க்க முடியல. ஏன்னா கதைகள் அப்படின்றதே வந்து நம்ம ஒரு ஆசிரியர், ஒரு எழுத்தாளர் சொல்லணும்னு நினைக்கிறது தன்னுடைய உணர்வுகளை, தனக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதன் மூலமாக தன்னோட அனுபவங்களெல்லாம் அடுத்தவங்களுக்கு கடத்தணும்னு நினைக்கிறாரு. அது கூட அந்த ஃப்ரீக்குவன்சி ஒத்து போச்சுன்னா வாசகருக்கும் அவருக்கும் ஒரு நெருக்கம் ஏற்படுது. அப்போ தான் அந்த எழுத்தாளர் ஓரளவுக்கு பாப்புலரும் ஆகிறார் அப்படின்றது எங்களுடைய கருத்து. ஸோ நாங்கள் அடிப்படையில் முதல்லேருந்து வச்சுருக்கிறது என்னென்னா, கதைகள் எழுதும்பொழுது அது எந்த ஜானராக இருந்தாலும் சுவாரஸ்யமாக இருக்கணும், படிக்கிற வாசகனை கட்டி போடுறதாக வைக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய முதல் நோக்கமாக இருந்திருக்கு. அது எப்பேற்பட்ட கதையாக இருந்தாலும். சில சமயம் நமக்கு ஏற்படுகிற அனுபவங்கள், பர்சனல் அனுபவங்களை கதைகளில் பிரதிபலிக்கும் பொழுது அது ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. சில பேர் தங்களோட அனுபவங்கள் கதையாக எங்ககிட்ட சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம கதை எழுதின பிறகு ரொம்ப சந்தோஷமாக, சார் இதை வந்து வெளியில் சொல்ல முடியாமல் இருந்தது, நீங்கள் கதையாக கொடுத்துருக்கிறது என்னுடைய சரித்திரத்தையும் நான் படிக்கிற மாதிரி இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. சில சமயம் சிக்கலாக போகிறதும் உண்டு. உதாரணத்துக்கு, ஏன்னா ஒரு அனுபவத்தை நேரடியாக அனுபவமாக சொல்கிறது கட்டுரை, அதில் என்ன கதை பிடிக்க முடியுன்றதுக்கு சில சமயம்தான் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு அனுபவத்தை சொல்லணுன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய வீட்டுக்கு என்னை கூப்பிட்டுருந்தார். அங்கே போனேன் தான் ஃபஸ்ட்டு டைம் நான் அவருடைய வீட்டுக்கு போகிறேன். அவர் வந்து எப்போவுமே ஆங்கில புத்தகங்கள் தான் படிப்பார். ஹிந்துவில் கிராஸ்வேர்டு வந்ததுன்னா போடுறதுல தான் அவருக்கு ரொம்ப ஆர்வம். ஒவ்வொரு சொல்லும் எப்படி அமைக்கணுன்றது அவருக்கு அந்த அளவுக்கு அத்துப்படியாக இருப்பார். ஸோ தமிழ் கதைகளை அதிகமாக படிக்கிறது இல்லை. பட் நீ நல்லா எழுத்தாளர்னு தெரியும், தமிழ் படிக்க தெரிஞ்சவர் தான், ஆனால் படிக்க மாட்டார். அவருடைய சகோதரி பயங்கரமான வாசகர். வாசகின்னா அப்படி ரொம்ப ரசிகை, நல்ல ரசிகை. இவர் மூலமாக அதே இடத்துல நான் பணிபுரியிறேன், வங்கியில் பணிபுரியிறேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஃபோன் பண்ணி அடிக்கடி பேசுவாங்க. எந்த கதை வந்தாலும் உடனே பேசுவாங்க. ஸோ அவங்க சந்திக்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறதுனால அந்த நண்பர் வந்து வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. அந்த நண்பரோட வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே நான் எதிர்பாராத ஒரு அனுபவம் கிடச்சிது. போன உடனே ஹாலில் உட்காந்தோம். அப்படியே வீட்டை சுற்றி பார்க்கும்போது டிவி, சோஃபா என்னொன்று பார்க்கும்போது ஒரு ரூம் வந்து கிட்டத்தட்ட லாக்அப் ரூம் மாதிரி கம்பிகள் வேய்ந்த ஒரு கதவு போட்டு பூட்டியிருந்தது. வீட்டுக்குள்ளே பெட்ரூமாக இருந்தாலும் கதவு சாத்தியிருப்பாங்களே தவிர லாக்அப் மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தப்ப தப்பான்னு ஒரு வயதான மனிதர் அந்த அறைக்குள்ளேருந்து வந்து அந்த கம்பிகளை பிடிச்சிட்டு நிற்கிறாரு. பார்த்து வா வா வா, எப்போ வந்த எப்போ வந்தேன்னு கேட்குறாரு. முன்ன பின்ன பார்த்ததே இல்லை. இந்த நண்பருக்கு அப்படியே முகம் சுருங்குது. அப்பா அப்படின்னாரு. என்னடா அது உள்ளே கொண்டு போய் இந்த மாதிரி வச்சிருக்கிற அப்படின்னா, இல்லை அவருக்கு ஞாபக மருதி அதிகமாகிடுச்சு, டிமென்ஷியா ப்ராப்ளம். ஒரு தடவை வீட்டை விட்டு போனவர், வெளியில் போனவர் திரும்பி எப்படி வீட்டுக்கு வரணும்னு மறந்துட்டார். எங்கே தன்னுடைய வீடு, அவர் தான் கட்டியிருக்கிறார் அந்த வீடு, அந்த வீடு எங்கே இருக்குதுன்னு முகவரி மறந்து போய் எங்கெங்கேயோ சுற்றி இருக்கிறாரு. யாரோ ஒரு நல்ல ஆட்டோக்காரர் அவரை பார்த்துட்டு இந்த ஏரியாவில் பார்த்துருக்குறோமேன்னு சொல்லிட்டு அவர் பிக்கப் பண்ணி கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டார். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரித்து தான் தகவல் தெரிஞ்சு இவங்க பூரா பதறி போயிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஞாபக மருதி அதிகமாகிடுச்சு அவருக்கு. ஸோ வெளியில் அனுப்ப முடியல. ஆனால் வீட்டுக்குள்ளே யார் கதவை திறந்தாலும் தப்பு தப்புன்னு வெளியில் ஓடிடுறாரு. அதனால அவர் எப்போவுமே இந்த மாதிரி வச்சுருக்கிறோம். பட் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கேடான்னு. அல்ல கஷ்டம்தான், நீ வெளியிலேருந்து வரவங்களுக்கு பார்த்தா கஷ்டமாக இருக்கும், அதோடைய அவசியம் என்னன்னு எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொன்னேன், இப்போ தான் வாசக்கதவை சாத்தியிருக்கே, கொஞ்சம் கதவை திறந்து விடு, அவர் என் பழக்கின்னு ஒரு மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ வாசக்கதவை ரெண்டு தாப்பால் போட்டுட்டு அந்த கதவை திறந்து விட்டாங்க அவங்க. அவர் என்ன எதனாலன்னு தெரியாது ஓடி வந்தார். சோஃபாவில் பக்கத்தில் உட்காந்தார். டக்குன்னு மடியில் படுத்துக்கிட்டார். வயதானவர், என்னுடைய தந்தை வயதுக்கு மேலே இருக்கும் அவருக்கு. ஒன்று ஏய் சாரி சாரி சாரின்றான் நண்பன். பரவாயில்ல பரவாயில்ல என்னன்னு சொல்கிறேன். அவர் உடனே யார் அவருடைய நினைவில் எந்த நினைவடுக்கில் எந்த இடத்துல என்னை பொருத்திக்கிட்டாருன்னு கூட எனக்கு தெரியல. அவருடைய நெருக்கமான நண்பர் யாரையாவது நினச்சிருக்கலாம். எழுந்து திருப்பி உள்ளே ஓடினார். ஓடி போய் அவரோட அலமாரி மாதிரி ஒன்று இருக்குது, அதுலேருந்து ஒரு நோட் புக் எடுத்துகிட்டு வந்தார். அந்த நோட் புத்தகத்தில் பூரா பக்கம் பக்கமாக கணக்கு. அவருடைய சின்ன வயசுலேருந்து, அது அப்போ வந்து 3 காலமாக இருக்கும், ரூபாய் அணா பைசா, அந்த காலத்துலேருந்து அவர் கணக்கு எழுதியிருக்கிறார். என்ன செலவு செஞ்சாலும் கணக்கு எழுதுறாரு, என்ன வரம் வந்தாலும் கணக்கு எழுதுறாரு. அந்த மாதிரி ஒரு நோட் புக்கை காமிச்சு ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்கிறார். அப்பா போரும்பா உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அதட்டிகிட்டே இருக்கிறான். ஆனால் நான் இருக்கட்டும் இருக்கட்டும்னா கொஞ்ச நேரம் இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க வந்து வலுக்கட்டாயமாக அவர் உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு கதவை சாத்திட்டாங்க. எனக்கு ஆனால் மைண்டு பூரா இதே உறுத்திட்டு இருந்தது. பாலாட்ட சொன்னேன், இது வந்து ஒரு மாதிரி வினோதமான அனுபவமாக இருந்தது. வீட்டுக்குள்ளேயே ஒருத்தரை பூட்டி வச்சிருக்கிறது வினோதமான அனுபவமாக இருந்தது. இது ஒரு கதைக்கான ஒரு களமாக இருக்கடா. ஆனால் சிறுகதையாக இது ஃபார்ம் ஆகலை, இது ஒரு அனுபவமாக மட்டுமே இருக்குது. இதுக்கான கதைக்கான முத்தாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தா சரியான முத்தாய்ப்பு இல்லை. இது மாட்டுக்கு ஒரு ஓரத்தில் போட்டு வச்சிட்டோம். கதாசிரியனும் கதைகளும்ன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். அது பாட்டுக்கு ஒரு சைடில் அந்த அனுபவம் உள்ளே உறங்கிட்டு இருக்கு. அப்புறம் நானும் பாலாவும் ஒரு தடவை கல்கிக்காக கோவா போயிருந்தோம். கோவா சிறப்பிதழ் தயாரிக்கிறதுக்காக கோவா போயிருந்த போது அங்கே வந்து ஒரு என்னுடைய பழைய கல்லூரி நண்பர் ஒருத்தர் பார்க்க வேண்டியிருந்தது. அவரை பார்த்தேன். இல்லை இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு பேசினார். அப்புறம் அவருடைய வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டாரு. போனோம், வந்தோம். அப்போது ஒரு இடத்துலேருந்து ஒரு கடற்கரைக்கு போகிறதுக்கு ரிக்ஷா ஒன்று ஃபிக்ஸ் பண்ணார். ரிக்ஷாக்காரர் அப்போ நான் சொல்கிறது 85 அந்த சமயத்தில் ரிக்ஷாக்காரர் கேட்டது வந்து 3 பேர், நாங்கள் வந்து 3 பேர் சைக்கிள் ரிக்ஷா மிதித்து ஓட்டணுன்ற போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேணாம்லாம் சொல்லி பார்த்தோம். இல்லை அவர் போகலாண்டான்னு சொல்லிவிட்டு அவர் வந்து 15 ரூபாய் அதை கேட்டார் ரிக்ஷாக்காரர். இவர் 6 ரூபா அப்படின்னு ஆரம்பித்தார். இத்தனைக்கு வசதியானவர் தான் அவர். 6 ரூபாய் தான் தருவேன். அப்புறம் பேரம் பேசி பேரம் பேசி ஒரு 8 ரூபாயோ ஏதோ ஒன்றுத்தில் ஃபிக்ஸ் ஆகிட்டு ஏறலான்றார். நாங்கள் 3 பேர் உட்கார முடியல, நாங்கள் வரோண்டான்னு சொன்னோம். ஒரு ஏற்றத்துலலாம் அந்த ரிக்ஷாக்காரருக்கு ரொம்ப கஷ்டம், வயசானவர், மிதிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டார். அப்போ நானும் பாலாவும் இறங்கி நடந்து வரோம்லாம் சொன்னால் அந்த நண்பருக்கு வருத்தமாக இருந்தது, காசு கொடுக்கணும்ல ரிக்ஷாவில் வாங்குறான்னார். இது ஒரு சைடு உறுத்தலாக இருந்தது. இந்த 2 அனுபவங்களும் சேரும்போது ஒரு கதையாக மாறும் அப்படின்னு தோணுச்சு. உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒரு நண்பனோட, அவ்வளவு கணக்கு பார்க்குற ஒரு நண்பனோட பயணம் செஞ்சு ஒருத்தர் போய் அவனுடைய வீட்டுக்கு போய் சேரும்போது அந்த வீட்டில் இருக்கிற ஒரு நபர், அவனுடைய தந்தை இந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கிறார். ஆனால் அவர் வருஷம் வயசு பூரா ஆயுசு பூரா கணக்கு பார்த்தவர் அப்படின்றது சேர்ந்தா ஒரு முத்தாய்ப்பாக அமையுது அப்படின்னு தோணுச்சு. ஸோ ரெண்டும் ரெண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை எழுதி கல்கியில் அது பிரசுரமாச்சு. கல்கியில் பிரசுரமான மறுநாளே அந்த நண்பருடைய சகோதரி ஃபோன் பண்ணாங்க, ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணாங்க. பயங்கர கோபமாக இருந்ததாங்க, எக்கச்சக்க கோபம் வந்துச்சு அவங்க. நீ எங்கள் வீட்டுக்கு வந்த பார்த்த, உனக்கு தெரியுமா எங்கள் அப்பா ரிக்ஷாக்கு பேரம் பேசுகிறாருன்னு? அப்படின்னு. நான் அப்படி சொல்லவே இல்லையேம்மா. அவர் எதனால் அந்த மாதிரி ஆனார்னு தெரியுமா? நீ பாட்டுக்கு அவர் கணக்கு பார்க்குறவர் ரொம்ப சின்ன வயசில் கஞ்சத்தனமாக இருந்தாருன்னு சொல்லிட்டு எப்படி நான் தீர்மானம் பண்ணேன்? நான் அப்படி சொல்லவே இல்லையே. இது வேறு அனுபவம், அது வேறு அனுபவம், ரெண்டும் நினச்சா ஒரு சிறுகதையாக மாறுதுன்னு தான் அமைச்சர். இனிமேல் நான் உன் கதை படிக்கவே மாட்டேன், இதான் லாஸ்ட் அப்படின்ற அளவுக்கு கோவப்பட்டாங்க. ஸோ சில அனுபவங்கள் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்களுடைய அனுபவங்களை நம்ம கதைகளில் எழுதும்பொழுது அது மிஸ்ஃபயர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு நூலகத்துக்கு போனால் எப்படி நமக்கு வாழ்நாள் பூரா கிடைக்க முடியாத அளவுக்கு 1000 பேருடைய அனுபவங்கள் புத்தகங்களாக அங்கே இருக்கும், அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற பல அனுபவங்கள் தான் எங்களுடைய கதைகளுக்கு உரம் போடுது, அடிப்படையான விதை போடுது.